இந்த பொண்ணு கை நிறைய பூவை கொண்டு வந்து அங்கே நின்று ஒரு பையன் கையில கொடுக்குறா. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு பின்னாடி நின்று அந்த பொண்ணு இந்த பொண்ணை பார்த்து சிரிச்சு கிண்டல் பண்றா. அதுக்கப்புறம் அந்த பையன் கையில வாங்கின பூவை கீழே போட்டு சப்பாத்து காலில் மிதிச்சிட்டு அங்க இருந்து ரெண்டு பேரும் போறாங்க. அப்படியே மறுநாள் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு கையில ஒரு பூவை கொடுத்துட்டு அந்த பையன் கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லி அனுப்பி வைக்கிறா. அப்ப அந்த சின்ன பொண்ணு அந்த பூவை கொண்டு போய் அந்த பையன் கிட்ட கொடுத்துட்டு அந்த அக்கா உங்க கிட்ட பூ கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை காட்டுறா. அந்த பூவை கையில வாங்கின அந்த பையன் அந்த பொண்ணு பக்கத்துல வந்து அந்த பொண்ணோட மூஞ்சிலேயே அந்த பூவை வீசிட்டு அங்க இருந்து போறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப சோகத்துல உட்காந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பையன் அந்த பொண்ணு பக்கத்துல வந்து ஒரு பூவை கொடுப்பான். அந்த பொண்ணு அந்த பூவை வாங்காம அந்த பையனை தட்டி விடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரோட்ல நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மொதல் ஒரு வாட்டி ஒரு பூ கொடுத்த அதே பையன் ரோட்ல இடிபட்டு கீழே விழுந்து சப்பாத்து நூலை உட்காந்து கட்டிக்கிட்டு இருப்பான். இந்த பொண்ணு பக்கத்துல வந்து அந்த பையனை கையை பிடிச்சி தூக்கி விட்டுட்டு கையில இருந்த பூவை அந்த பையன் கிட்ட கொடுப்பான். அந்த பூவை வாங்கி அவன் அங்கேயே போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். அந்த இடத்துக்கு வந்த இன்னொரு பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கையில ஒரு பூவை கொடுத்துட்டு ரோட்ல நின்று டான்ஸ் ஆடி காட்டுவான். இதை பார்த்து அந்த பொண்ணு சிரிச்சு சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மொத வாட்டி பூ கொடுத்த அந்த பையனும் அவனோட பக்கத்துல ஒரு பொண்ணும் உட்காந்துருக்காங்க. அப்ப அந்த பையன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவனுக்கு இருமல் வருது. அப்ப அந்த இடத்துக்கு வந்து அந்த பொண்ணு அந்த பையனுக்கு குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுப்பான். அந்த பையனும் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு இந்த பொண்ணோட மூஞ்சியை வந்து பாக்குறான். அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த குடிச்ச தண்ணியை கீழே துப்பிடுறான். துப்பிட்டு எலும்பி நின்று கேட்கறான், நீ வந்து உன்னோட மூஞ்சியை கண்ணாடியில பாத்திருக்கியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு அவன் கையில இருக்க தண்ணி பாட்டில வாங்கி அந்த பொண்ணோட மூஞ்சிலேயே ஊத்தி விடுறான். அப்படி ஊத்தினதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட மூஞ்சி வந்து வெள்ளை நிறமா மாறிடுது. இதை பார்த்து அந்த பையன் அப்படியே சாக்காகி போய் அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கறான். என்னை வந்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறான். அப்படி போயிட்டு இந்த பொண்ணுக்கு ஒரு பையன் பூ கொடுத்துருப்பான் இல்ல, அந்த பையனுக்கு இந்த பொண்ணு பூ கொண்டு போய் கொடுக்குறான்.